இறைவன் ராமனை வணங்கி அந்த இறைவனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். இந்த செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 240வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயணத்தின் 241வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் பரசு ராமன் காலம். பரசுராமன் கொண்ட தீச்சினம் என்னும் குறைபாட்டு தன்மையினால் தனது குலம் சார்ந்த யாவருக்கும் ஆபத்து வந்துள்ளதே என்று தயரதன் வேதனைப்படுதல். பாடல் எண் 241. ஈன நிலை போல் விலகாதிவன் கொண்ட கோபம் என்றே ஊனம் போல் தீச்சினமும் ஒரு பெரிய சாபம் என்றே ஆனதனால் பெருங்கோபம் அடைந்ததிவன் பாவம் என்றே யான் அறியாதிங்கு வந்தேன் யாவருக்கும் சோகமன்றோ. இதுவே அந்த 241வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். ஈன நிலை போல் விலகாதிவன் கொண்ட கோபம் என்றே என்ற முதல் வரிக்கான விளக்கம், ஒருவனது உள்ளம் இழிவடைதல் என்னும் குறைபாடு கொண்டதாய் இருக்குமாயின் இழிவுற்று போன அந்த உள்ளம் நன்மை தீமைகளையும் கூட அடையாளம் கண்டுகொள்ளாமல் நல்லதையும் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத தன்மையும் கொண்டதாக இருக்கும். அதன் காரணமாய் தான் கொண்ட குறைபாடுகளை நீக்க முடியாமல் அவ்வுள்ளம் தன்னை சரி செய்யாமலேயே தொடர்ந்து இருக்கும். அதுபோலவே ஈன நிலையை அடைந்தது போன்ற நிலையை இந்த பரசுராமனது உள்ளமும் அடைந்திருப்பதால் இவனது கோபமும் இவனை விட்டு இன்னும் நீங்காமல் இருக்கிறது. ஊனம் போல் தீச்சினமும் ஒரு பெரிய சாபம் என்றே. அத்துடன் நல்லோரின் கொடுஞ்சொற்கள் என்னும் சாபத்தால் விளையும் பாதிப்பால் உடல் அளவில் தோன்றும் ஊனம் என்னும் குறைபாடு போன்றே தீச்சினம் என்னும் அளவில்லாத சினத்தை ஒருவன் அடைவதும் பெரும் சாபம் போலவே திகழ்வதால் ஆனதனால் பெருங்கோபம் அடைந்ததிவன் பாவம் என்றே. அத்தகைய பெருங்கோபம் அடைந்தது பரசுராமனாகிய இவன் செய்த பாவம் என்பதையும், யான் அறியாதிங்கு வந்தேன் யாவருக்கும் சோகமன்றோ, இங்கே இவன் எமக்கு முன்னே வருவான் என்பதையும் அறியாத காரணத்தால் யானும் எனது குலத்தினருடன் இங்கு வந்து சேர்ந்து விட்டேன். இதனால் என்னை சார்ந்த யாவருக்கும் பெரிய சோகம் என்னும் தீர்க்கவே முடியாத துன்பம் ஏற்பட்டுள்ளதே என்று எண்ணி தயரதன் மிகவும் கலங்கினான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 242வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
வணக்கம்.